அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வ.உ.சிதம்பரம்பிள்ளை அவர்கள் மனம் போல வாழ்வு என்பதனை குறித்து கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனம் என்பதும் நினைப்பு என்பதும் ஒரே அர்த்தத்தை கொடுக்கும் சொற்கள். மனம் போல வாழ்வு என்பது மனிதனது நினைப்புக்கு தக்கவாறு அவனுடைய வாழ்வு அமைகின்றது. மனிதன் எவ்வாறு நினைக்கின்றானோ அவ்வாறே அவனது ஆன்மா ஆகின்றது. மனிதன் எவ்வாறு நினைக்கின்றானோ அவ்வாறே அவனது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் நிலைமையும் அமைகின்றன. மனிதன் எதனை நினைக்கின்றானோ அதன் வடிவை அடைகின்றான். அவனது நினைப்புகளின் தொகுதியே அவனுடைய ஒழுக்கம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.